வேலைஞ்ச தாய் வைத்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா வேளாண்மை அழிக்கவா பொறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா நம்ம பொங்க பான உடையவா களம் எல்லா நெல்மணிகள் மழை போல குவிஞ்சிச்சே மரியாதை இருந்துச்சே பணம் மட்டும் முழச்சதே பட்டனங்கள் சொலுச்சதே கெட்ட பின்னும் அதியில்லாம் சனங்கள் எல்லா நிக்கியுதே கேலி கைகள் நீலுதே வேலைஞ்ச தாயி வெடிய வச்சு தகர்க்கவா வேலான் மையாலிக்கவா பொரந்த மன்ன சுடுகா

விலஞ்ச தாய் வைத்து புள்ள வெளிய வச்சு தகர்க்கவா வேளாண்மை ஆலிக்கவா பொறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பாக்கவா நம்ம பொங்க பான உடையவா அயலானின் சந்தையாக அன்னை பூமி மாறவா அறிவழஞ்சு நோகவா சோறு கோட்ட சோழ மண்ணு சுடுகாடா போகவா நம்ம சொரனை ஏற்று வாழவா பரவ போற்றுக்கிட்டு ஆணவத்தில் வாழுவே கொலசாமி கும்பிடத்தான் கோவிலுக்கு போகிறோம் கோபுரத்தை பார்க்கிறோம் விவசாயம் சென்று வச்ச விதையெல்லாம் பார்க்குறோம் கும்பத்துல பார்க்குறோம் கரிமேட கலப்பையோடும் காலை வச்சு உழுதாண்டா கம்புதன விதைச்சாண்டா விதைச்சனையிலும் எல்லாம் தாயி வைத்து குள்ள விடிய வச்சு தகர்க்கவா வேலான்மை ஆலிக்கவா பொரந்த மன்ன சுடுகாடா புள்ள குட்டி பாக்கவா நம்ம பொங்க பார உடையவா வேலான்மை செய்வதற்கு நீரு இங்க இல்லையே தூய காற்று இல்லையே மழை நீரு இல்லாம விவசாயம் சாகுதே நம்ம வேளாண்மை சாகுதே எதிர்கால வாழ்க்கையில இருக்குமா வருங்கால வாழ்க்கையில நிலம் எல்லாம் தோன்றுமா அதில் புற்களிங்க முளைக்குமா கண்ணீர் காவிரியா கரை ஓடுதே நம் கனிம வளம் மொழியுதே தலைமுறைக்கு திருவோடா தாய் மண்ணும் மாறுதே இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழ்ந்தா புழுவும் வாழ்ந்தா மனுஷ பய என மட்டும் வற்று தளர்க்க்க்க்கவா வேளாண்மையாளிக்கவா பிறந்த மன்ன சுடுகாடா புள்ள குட்டி